நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா தயவு முத்தேக சித்தி நிலை. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஆன்மாவை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கும் ஆன்மாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசுவோம். ஸோ அந்த வகையில் பதினொன்று அப்படின்னா என்ன? பதினொன்று அப்படின்னா நம்பர் தானே, லெவன் தானே அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. பதினொன்று ரெண்டாக பிரிச்சிங்கன்னா பதி கூட்டல் ஒன்று. பதி அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, நம்முடைய கடவுள் தான். அப்போது பதியாகிய இறைவனோடு ஒன்றாகிய ஆன்மா ஒன்றி இருப்பது தான் பதினொன்று. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், இந்த தமிழ் அப்படிங்கிறது இறைவனுடைய உண்மை அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு. இது வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் கிடையாது. நம்முடைய முன்னோர்களும் யோகிகளும் அவர்கள் கண்ட அந்த இயற்கையின் உண்மை, அதாவது கடவுளின் உண்மையே எல்லாருக்கும் சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த தமிழ் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. என்னதான் தமிழ் அப்படிங்கிறது தமிழர்களோட மொழின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் உண்மையில் தமிழ் அப்படிங்கிறது உலக மக்கள் அனைவருமே நலம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்பு காரணமாக தமிழை ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த வெறுப்பு அப்படிங்கிறது மறையும். அப்போ தமிழோட அருமை அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லோருக்கும் புரியும். இப்படி இருக்கக்கூடிய அந்த இறைவனை அடைவதற்காக உலகத்துல எத்தனையோ நெறிகள் அப்படிங்கிறது தோன்றுச்சுப்பா. வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகள் அப்படிங்கிறது காட்டப்பட்டிருக்கு. ஆனா உண்மையில அந்த முடிவான கடவுளின் நிலை அப்படிங்கிறது அந்த காலத்துல வெளிப்படலை. ஏன்னா அது வெளிப்படுவதற்கான காலமும் அது இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் Vallalar மூலமாக சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிறது உலகத்துக்கு கிடைச்சது. அதன் மூலமாக பல அரிய கருத்துக்கள், அதாவது கடவுளின் உண்மை என்ன அப்படிங்கிறதும் மக்களுக்கு தெரிய வந்தது. ஆனா சன்மார்க்கம் அப்படிங்கிறத உருவாக்குனது முதல் முதல்ல Vallalar கிடையாது. நீங்க வந்து இந்த திருமூலர், திருவாசகம், திருமந்திரம் காலத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சன்மார்க்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ Vallalar என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபில் நானும் ஒருவனன்றோ அப்படின்னு சொல்றாரு. இந்த அகண்ட பிரபஞ்சம் முழுவதுமே நிறைந்திருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி தன்னுடைய அந்த தனிப்பெரும் கருணையினால் மனிதனுடைய சிறுநடுல ஒரு ஆன்ம ஜோதி வடிவில் ஒரு சிறு கூறாக, என்னதான் சிறு கூறாக இருந்தாலும் தன்னுடைய முழு ஆற்றலோடு வெளிப்பட்டு விளங்குகின்றார். அதாவது இந்த அகண்ட பிரபஞ்சத்துல எந்த அளவுக்கு ஆற்றலோட இருக்காரோ அதே ஆற்றலோட ஒரு சிறு கூறு வடிவுல நம்முடைய ஆன்ம ஜோதியா இருக்கின்றார். இந்த கடவுள் உண்மையை நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கந்தழி ஜோதியாக பார்த்தாங்க. கந்தழின்னு தான் பெயரே வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் சிவமாக கண்டார்கள். அப்ப சிவ வழிபாட்டை உலகத்துக்கு கொடுத்தவர்கள் தமிழர்கள் தான், நம்முடைய முன்னோர்கள் தான். இந்த கடவுளின் உண்மையை ஒரு புத்தக அறிவின் மூலமாகவோ இல்ல மன கற்பனையின் மூலமாகவோ அறிந்து கொள்ள முடியாது. ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ளலாம், ஆனாலும் முழு உண்மையை நாம் அறிய முடியாது. இறைவன் அப்படிங்கிறவர் ஒரு சிறு கூறாக ஒரு ஆன்ம ஜோதி வடிவில் நமக்குள்ள இருக்கார். ஆனா அப்படி இருக்கக்கூடிய கடவுளை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால உணர முடியல இல்லையா?
அப்போ அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவ காலம் அப்படிங்கிறதும் வரல. மேலும் ஆன்ம கடவுளின் உண்மை அப்படிங்கிறது மனம், வாக்கு, காயம் இது மூணுத்துக்கும் எட்டாத ஒரு நிலையில இருக்கு. மற்ற எல்லோருமே புறத்தே கடவுளை தேடிக்கொண்டு அலைந்திருந்த அந்த சமயத்தில் ராமலிங்க அடிகளார் தன்னுள்ளே இறைவனை கண்டார். அந்த இறைவனின் அருள் தன்மையை முதல் முதல்ல முருகனாகவும் அதுக்கப்புறம் சிவபெருமானாகவும் இறுதியில் அருட்பெரும் ஜோதியாகவும் அவர் கண்டார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்னும் மகாமந்திரம் நமக்கு வழங்கப்பட்டது. அருட்பெரும் ஜோதியின் அருளால் தயவு என்ற சொல் நமக்கு கிடைத்தது. தயவு அப்படின்னு சொல்லும் பொழுது சாதாரணமாக என்ன சொல்லுவாங்க? அன்பு, கருணை அப்படின்னா சொல்லுவாங்க. ஆனா அதோடைய உண்மையான பொருள் அப்படிங்கிறது இது எல்லாத்துக்குமே மேலான ஒரு பொருளா இருக்கு. அந்த அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படிங்கிறதோடைய முழு பொருள் விளக்கத்தை தரக்கூடியது தான் இந்த தயவு அப்படிங்கிற சொல். அருட்பெரும் ஜோதி கடவுளின் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கும் எவ்விடத்திலும் எப்பொருளிலும் நிறைந்துள்ளது. அதனுடைய அருள் சக்தியால் தான் எல்லா தோற்றங்களும் மாற்றங்களும் ஐந்து செயல்களும் நடைபெறுகின்றன. அது என்ன ஐந்து செயல்கள்? ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த ஐந்தொழில் அப்படிங்கிறது இறைவனுடைய அருளால் தான் நடைபெறுகின்றது. இப்படி இருக்கக்கூடிய அந்த கடவுளின் உண்மை நம்முடைய ஆன்ம அணுவிலும் நிறைந்துள்ளது. ஏன்னா அண்டத்துல இருக்கக்கூடிய எல்லாமே பிண்டத்தில்னு சொல்லியாச்சு. பிண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அண்டத்தில்னு சொல்லும் பொழுது அண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடவுளின் தன்மை தான் பிண்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஆன்ம ஜோதியின் தன்மையாகவும் இருக்கணும் இல்லையா? அதை தான் இங்கேயும் சொல்றாங்க. அப்ப அந்த கடவுளின் உண்மை நமது ஆன்ம அணுவிலும் நிறைந்துள்ளது. இந்த கருத்தை தான் தயவு என்ற சொல்லில் நாம் காண முடிகின்றது. அப்ப தயவுல இருக்கக்கூடிய தா அப்படிங்கிறது எங்கும் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதியையும், யானா என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய பேசிட்டோம். யா என்பது பத்து என்ற எண்ணை குறிக்கும். அது வந்து நம்முடைய ஆன்மாவை குறிக்கும், அதாவது ஆன்மா அணுவின் சிற்றணு ஜோதி நிலையை குறிக்கும். அதுக்கப்புறமா ஊ அப்படிங்கிறது அருட்பெரும் ஜோதியின் அருள் தன்மையால் நடைபெறும் அந்த ஐந்து செயல்கள் இருக்கு இல்லையா, ஐந்தொழில் ஆற்றல், அதை குறிக்கும். இந்த தயவு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இந்த முத்தேக சித்தி நிலையையும் சுத்த பிரணவ ஞான தேகத்தையும் வழங்கக்கூடியதா இருக்கின்றது. வள்ளல் பெருமான் பெற்றதும் இந்த நிலைதான். வள்ளலார் தான் அடைந்த அந்த நிலையை நாம் அனைவரும் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சுத்த சன்மார்க்கம் அப்படின்ற ஒரு நெறியை வந்து வகுத்தாரு. அது மட்டும் இல்லாம ஜோதி தரிசன வழிபாட்டையும் நமக்கு அமைச்சு கொடுத்தாரு. இன்னைக்கு வடலூருக்கு போனீங்கன்னா அந்த ஏழு திரைகளை நீக்கி அந்த இடத்துல ஜோதி தரிசனம் அப்படிங்கிறது நடைபெறுது இல்லையா? மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா ஆரவாரத்தோடு அங்க போறாங்க. உண்மையாவே ஆரவாரத்தோட தான் போறாங்க. ஏன்னா ஒரு வாட்டி தைப்பூசத்துக்கு நான் அங்க போயிட்டேன். நீங்க நம்ப மாட்டீங்க, வடலூருக்குள்ள கால் எடுத்து வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், வடலூருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இரண்டு மூன்று கிராமங்களுக்கு முன்னாடியே பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு. நடக்கவும் முடியல, வண்டியை ஓட்ட முடியல. வண்டியை ஓரமாக போட்டுட்டு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் நடந்து தான் நாங்கள் போனோம். பயங்கர கூட்டங்க. கடைசியாக கோயில்கிட்ட போனதுக்கப்புறம் கூட அந்த வளாகத்துக்குள்ளேயே என்னால் நுழைய முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்தது.
அன்னைக்கு முடிவு பண்ண இனிமேல் தைப்பூசத்துக்கு நான் வடலூருக்கு வரமாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு ஆக்சுவலாக கூட்டம்ன்றது பிடிக்காது. பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, கூட்டம் எனக்கு ஆகாது. இன்னும் சத்தம் அதிகமாக இருந்ததுன்னா சுத்தமாக ஆகவே ஆகாது. எங்களுக்கு சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலே இருக்குது. அந்த கோவிலில் நடக்கிற திருவிழாக்கே நான் போக மாட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா அங்கே அவ்வளோ கூட்டம் இருக்கும், ரொம்ப சத்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு போக மாட்டேன். அப்பப்போ போயிட்டு எட்டி மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். இது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்களும் என்னை பெருசாக கேள்வி கேட்டுக்க மாட்டாங்க. அப்போது இவ்வளோ ஆரவாரத்தோட மக்கள் போயிட்டு அங்கே ஜோதி தரிசனம் பண்ணுறாங்க. அந்த ஒரு நாள் மட்டும் வழிபாடு செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதவே போதாது. அந்த வடலூரில் நம்ம பார்த்த அந்த ஒரு ஜோதியை நமக்குள்ளே நம்ம பார்க்கணும். இதுக்கு ஆரவாரமோ ஆடம்பரமோ தேவையே கிடையாது. முக்கியமாக என்ன தேவை அப்படின்னா மன ஓர்மை தேவை. அந்த மன ஓர்மையுடன் சேர்ந்த சத்விசாரம் தேவை. மன ஓர்மை அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், தியானம் பண்ணணும். விளக்கு அப்படிங்கிறத ஏற்றி வச்சு அந்த விளக்கை முன் அமர்ந்து விளக்கை பார்த்து தியானம் செஞ்சாலே மன ஓர்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்துடும். இந்த சிறு நடுவே இருக்கக்கூடிய ஆன்ம ஜோதியின் தரிசனத்தை நாம் பெற வேண்டும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்துலயே மூழ்கி போயிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் தியானம் பண்ண பண்ண அந்த ஒரு தரிசனம் அப்படிங்கிறது தோணும் பொழுது ஒரு சுகம் தோன்றும். அந்த சுகத்திலேயே என்ன பண்ணக்கூடாது, மூழ்கிடக்கூடாது. அந்த இடத்துலயே நின்று எண்ணம், சொல், செயல் இது எல்லாத்துலேயுமே தயவு என்பது நிரம்பி தயவு பணி புரிந்து கொண்டே இருத்தல் வேண்டும். எதுக்காக தயவு பணி புரியணும் அப்படின்னா, நம்ம எல்லோரையும் உருவாக்கி அந்த இறைவனின் தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு தான். தயவே வடிவானவர் தான் இறைவன். இந்த அக அனுபவம் நமக்கு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா பல தெய்வ விக்கிரகங்கள், சிற்பங்கள், ஆலயங்கள், சின்னங்கள் இதெல்லாமே வந்து உருவாக்கப்பட்டது. வடலூர்ல அந்த சத்திய ஞான சபையில ஏழு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் பெறறதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக உண்மையை விளக்குவதற்காக தான். நம்முடைய அந்த ஆன்ம நிலையில ஒளிரக்கூடிய அருட்பெரும் ஜோதியை அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு மாயா திரைகள் மறைத்திருக்கு. உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா அங்க திரைகள் அப்படிங்கிறது கிடையாது, அறியாமை தான் ஒரு மறைப்பா இருக்கு. அதனாலதான் அதை மாயை திரைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, அதுக்கப்புறமா ஏழாவது திரையாக சொல்லக்கூடிய கலப்பு திரை. மொத்தமா ஏழு திரைகள் இருக்கு. மன ஓர்மையோடு நாம் அகத்தே விளங்கும் அந்த ஆன்ம ஜோதியை பற்றி கொள்ளும் பொழுது இந்த மாயா திரைகள் எல்லாமே விலகி மெய்யான இறை அனுபவம் என்பதை பெற முடியும். சன்மார்க்க கொடி ஒன்று இருக்குங்க. சன்மார்க்க கொடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியாது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் பங்கு வெண்மை நிறமும் ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன்மை நிறமும் இருக்கும். இது என்ன வெண்மை நிறம் பொன்மை நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அந்த அருள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தை குறிக்கும். அந்த அருள் வந்து ஒருவருடைய மும்மலங்களை ஒழித்து, மும்மலங்கள்னா என்ன, ஆணவம், மாயை, கன்மம், இதை ஒழித்து திரிதேக சித்தி நிலையை வழங்குகின்றது. பொன்மை வண்ணம் என்ன? அருளே தன்மையாக கொண்ட அந்த இறைவனை குறிப்பதுதான் பொன்மை வண்ணம். எனவே இறைவனின் திருவருளால் மும்மலங்கள் நீக்கப் பெற்றால் ஆன்ம கடவுள் தரிசனம் என்பதை நாம் பெறுவோம். இந்த உண்மையை விளக்குறது தான் சுத்த சன்மார்க்க கொடி. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை சூழலை பாருங்களேன், ரொம்ப வேகமான ஒரு சூழல்ல இருக்கும். இதெல்லாம் நின்று பொறுமையா யோசிக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இல்லை.
எத்தனை பேருக்கு உண்மையாவே டெய்லி உட்காந்து தியானம் பண்றதுக்கு டைம் இருக்கு யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது முன்னோர் வகுத்த அந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதெல்லாம் யாருக்கு நேரம் இருக்கு? இதுக்குள்ள வர்றதுக்கு முதல்ல விருப்பமே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழல்ல நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சாவி, திறவுகோல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தயவு. அப்போ இந்த தயவு அப்படிங்கிறத நம்ம மேற்கொண்டு வந்தாலே நம்முடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா தியானமயமாக மாறும். தனியா நீங்க அமர்ந்து தியானம் என்பது செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவனுடைய தன்மையே தயவு தான். நம்மை படைத்த அந்த தந்தை, அவருடைய தன்மை என்பது தயவு. அதே தன்மையோடு நம்மளும் இருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த இறைவனின் பார்வை நம்மேல் படுவதும் நிச்சயம். இந்த தயவு வழிக்கு வந்தால் மிக விரைவில் பெருநலம் என்பதை நாம் பெற முடியும். முயற்சி செய்வோம், நல்வாழ்வை பெறுவோம். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.